கையில காசே சேர மாட்டேங்குது, பணம் வந்த மாதிரி தான் இருக்கு, எங்க போச்சுன்னே தெரியல, வரக்கூடிய சம்பளம் எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, எப்பயுமே பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு. இது மட்டுமா, இந்த கடன் பிரச்சனை வேற வாட்டி வதைக்குதுன்னே சொல்லலாம். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கான அற்புதமான தீர்வை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, பத்து பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை, மார்கழி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி. உங்க கைகள் பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறுறதுக்கும் நாலு திசைகள்ல இருந்தும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்கும் இப்ப நான் சொல்ல போற இந்த செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். நிறைய பேருக்கு, இன்னும் சொல்ல போனா பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில நமக்கு ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பண வசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. இந்த நாள்ல நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த பஞ்சமி திதி வியாழக்கிழமையோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதுலயும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய பஞ்சமி திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு உகந்தது. குபேர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அஞ்சாவது திதி. நம்ம வாராகியம்மா சப்த கன்னியர்கள்ல அஞ்சாவது தெய்வம். அந்த வகையில அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு குபேர பஞ்சமி இருக்கக்கூடிய இந்த நாள்ல வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யும் போது அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருளை உங்க கையில வச்சுக்கிட்டு என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு அஞ்சு நாட்களுக்குள்ள கிடைக்கும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா அதே வீடியோல அஞ்சு ரூபாய இந்த இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், அஞ்சு நாட்கள்ல அஞ்சு லட்சம் ரூபாய் கூட கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் ஒரே வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க இதை எழுதினாலே போதும். அவசர தேவைக்கான பணம் அஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி கொடுத்த பணமும் இதே ஐந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு திருப்பி வரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தீராத பண கஷ்டம், வாட்டி வதைக்கக்கூடிய கடன் பிரச்சனை, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டி இறப்பு தீட்டி இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரம் குறிப்பிட்ட ஒரு நபருக்காக தான் நீங்க செய்யணும். ரெண்டு மூணு பேருக்காக எல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை ரெண்டு பேருக்காக ரெண்டு தடவை செய்யலாமான்னு சொல்லி எல்லாம் கேக்குறீங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இந்த நாள் ஃபுல்லா ஒரே ஒரு முறை ஒரே ஒருத்தருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதுமானது. நிச்சயமா உடனடியா மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோல ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரத்துக்கு நமக்கு எழுதுறதுக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் தேவைப்படும். பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா உடனடியா நமக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத வகையில ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த சிஜில் சிம்பலை அந்த பேப்பர்ல வரைஞ்சிட்டு இந்த சிஜில் சிம்பலுக்கு கீழே பணத்துக்கான உங்க வேண்டுதலை அஞ்சு முறை எழுதுங்க. ஒரே ஒரு வேண்டுதல் அஞ்சு முறை நீங்க எழுதணும். அவசர பண தேவை இருக்கிறவங்க எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் இருக்கிறதுன்னு சொல்லி எழுதுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்க யாருக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்க பேர்ல ரெண்டு மூணு கடன் இருக்குன்னா அந்த ரெண்டு மூணு கடன் தொகையையும் சேர்த்து மொத்த தொகையா உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பணம் உங்களுக்கு வரணுமோ அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க.
இந்த மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்ககிட்ட பணம் இருக்கிற மாதிரி பாஸ்ட் டென்ஸ் அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல எழுதிக்கோங்க. இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். உங்களுக்கு சம்பள உயர்வு வேணும்னா மாசத்துக்கு எவ்வளவு சம்பளம் உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சம்பளம் உங்களுக்கு வந்துட்டதா நீங்க எழுதுங்க. அதே மாதிரி தொழில்ல லாபம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு லாபம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க எழுதுங்க. இந்த மாதிரி ஒரே சென்டென்ஸ அஞ்சு முறை நீங்க எழுதுங்க. ஃபர்ஸ்ட் சிஜில் சிம்பல் வரைஞ்சுக்கணும். அந்த சிஜில் சிம்பலுக்கு கீழே உங்களுடைய வேண்டுதல், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல், உங்களோட பண தேவை எவ்வளவோ அது உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்க அஞ்சு முறை எழுதினா போதும். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க கையில வச்சுக்கிட்டு அந்த பேப்பர்ல எழுதி இருக்கக்கூடிய அந்த பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா அந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டாவது பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனேயே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஏற்கனவே முதல் பரிகாரத்துக்கு நான் சொல்லியிருந்த சிஜில் சிம்பலை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் செய்யறவங்க ரெண்டாவது பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த ரெண்டாவது பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பரிகாரத்துக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான மனநிலையில அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான பண கஷ்டத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஏற்கனவே கொடுத்த சிஜில் சிம்பலை உங்க இடது கையில, அதாவது லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில நம்ம வாட்ச் கட்டுறோம் இல்லையா, ரிஸ்ட்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த சிஜில் சிம்பல் எந்த இடத்துல வரையணுங்கிறது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சிஜில் சிம்பலை பார்த்து நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் தெரியும்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸையும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஐ அம் ரிச் இந்த அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் நீங்க சொன்னாலே போதுமானது. இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த சிஜில் சிம்பலை நீங்களா அழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது தானா நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா அப்படியே விட்டுருங்க. இந்த நாள் ஃபுல்லா எந்த அளவுக்கு இந்த சிஜில் சிம்பலை நீங்க பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு நிச்சயமா பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.